முக்கியமான பாயிண்ட் வைல்ட் ரோஸ்ல நம்ம சொல்ல போறோம். என்ன பாயிண்ட்னா, நிறைய பணம் சேர்த்தவனுக்கு இந்த டெண்டன்சி வந்துருன்றாங்க. பணத்தை வச்சு நீ என்னடா பண்றது? WILD ROSE tendency, பணத்தை வச்சு நீ என்ன பண்றது? ஒண்ணுமே பண்ண முடியல, நிம்மதி இல்லை. இவங்க என்னன்னா விதிக்கு விதி வசப்பட்டவர்கள், இல்லாட்டி விதி கிட்ட தன்னுடைய வாழ்க்கையை விட்டவங்க. இதுக்கப்புறம் சாத்தி அனிசக்கில் ஃபியூச்சர்ல நான் நல்லா இருக்க போட்டேன்னு ஒரு முடிவு எடுத்துடுறாங்க அந்த நிழத்தன்மையில. ஆனா பிரசன்ட்லயே இருக்கிறவங்க அவங்க தான். இப்போ விதி வசத்துல நான் மாட்டிக்கிட்டேங்க, முடிஞ்சிருச்சுங்க எனக்கு வாழ்க்கை. அதாவது வீடு போ போன்னு காடு வா வான்னு இல்லையா, அதுதான் WILD ROSE. WILD ROSE அதுதான். ஏதோ இருக்கிறேன், அவன் கூப்பிட்டான்னா நான் போயிடுவேன் அப்படின்றதுல இருந்து, அப்படின்ற மனநிலையில இருந்து நான் பிறந்தது முதல் இது வரைக்கும் நான் அவன் வைத்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கேன்னு அவனுக்கிட்ட எல்லா பொறுப்பையும் கொடுத்துட்டு மகிழ்ச்சியா டே கொண்டாட்டத்துக்கு வந்திருக்கேன்பா, நான் வந்துட்டேன், கொண்டாடிக்கிட்டே இருப்பேன்பா, சிரித்து கொண்டே இருப்பேன், கொண்டாடி கொண்டே இருப்பேன், அனுபவித்துக் கொண்டே இருப்பேன், எந்த குறையும் இல்லை, குறை ஒன்றும் இல்லை, மறைமூர்த்தி கண்ணா. அவன் என்ட்ரன்ஸ் கொடுத்தா எப்ப எக்ஸிட் கொடுக்குறானோ நான் போயினே இருப்பேன். என் கல்வி, என் பராக்கிரமம், என் குடும்பம், என்னோட நிறம், என்னுடைய உயரம், என்னுடைய பேச்சு, என்னோட மூச்சு, என்னோட பார்வை எல்லாம் அவனே அப்படின்னு சொல்றதுதான் WILD ROSE. 36வது மலர், பேரார்வத்தின் மலர். பிறந்துட்டேனா வாழ்ந்துடுண்டான்றது, அற்புதமா வாழ்வேன், எனக்கு என்ன குறை? ரூமி சொல்றான், டேய் திரும்ப சொல்றான், ஒரு காதலியா பாவஜி சொல்றான் பிரபஞ்சத்தை. எப்படிடா சொல்லுவான், எல்லாத்தையுமே எல்லாம் நிறைவா வச்சிருக்கிறேடா, எல்லாத்தையும் எல்லாமே நிறைவாக பூத்து இருக்குது, பூர்ணமா இருக்குது, எல்லாமே வந்து செழிப்பா இருக்குது, வளமையா இருக்குது, குறையே இல்லையே, குறைன்ற வார்த்தைக்கு இடமே இல்லையே அப்படின்ட்டு WILD ROSE. அல்ல அல்ல குறையாத அமுத சுரபி அது. அன்பா குறைவில்லை. த ஜெஸ்ட் ஃபிளவர், பேரார்வத்தின் மலர், அதாவது மகிழ்வின் மலர், ஆர்வத்தின் மலர், பேரார்வத்தின் மலர், மகிழ்வின் மலர். இன்னொரு பிறவியா எடுக்கலாமே, என்ன இருக்கு, ஜாலியா இருந்துட்டு போலாம்.
அவன் கொடுத்தது தானே வாழ்க்கை. நிறைய பேர் என்ன ஆகும், இந்த பிறவி பிணி போக்கே ஆகணும், அங்கேயே இருக்கிறான். பிறவி பிணி பாஸ்ட் ஹனிசக்கிலே இருக்கிறான். இவன் என்ன பண்ணாடே, எத்தனை பேர் என்ன கூடுறான், நான் ஜாலியாக இருக்கிறேன், நீ என்ன படைச்சிட்டு இல்ல, நீ என்ன பாத்துக்கோ, எனக்கு என்ன இருக்குது? ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரன் மகன் எப்படி இருப்பான்? திரும்ப திரும்ப பிறக்குன்னு நினைப்பான். நாம யாரு? இந்த பிரபஞ்சத்தின் பிள்ளைகள். பிரபஞ்சமே நம்மளோட சொத்து. ஒரு கோடீஸ்வரன், ஒரு 1,00,000 கோடி இருக்கிறவனோட மகனே அப்படி இருக்கிறானா, எல்லாமே இந்த கடல், நதி, மரங்கள். அவன் சொல்றான், பாரதி சொல்றான், காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீல் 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 கடலும் மலையும் என் கூட்டம், நானே எல்லாம் நோக்க நோக்க களியாட்டம்னு பாரதி பாடுறான். பார்க்கலாம், பார்க்கும் போதெல்லாம் நீயே இருக்கிறிய. அப்ப நானே திரும்பி நான் புரிஞ்சுக்கிட்டேன், நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், திருப்பி திருப்பி பிறக்கிறேன், என்ன இப்போ மகிழ்ச்சியா இருக்கிறது தானே. ஜோப்ரா அப்படின்வாங்க, ஜோப்ரா த புத்தான் ஓஷோ சொல்லுவான். ஜாலியா இருக்குது, ஜாலியா இருக்குது. ஒவ்வொரு க்ஷணத்தையும் வாழ்ந்து கொண்டே இருத்தல், இன்பத்தில் திளைத்து கொண்டே இருத்தல். ரெசிக்னேஷன் டு டிவோஷன். இது எப்படி நிழல்தன்மையில் எப்படி இருக்குதுன்னா, ஒருத்தனுக்கு வந்து உடல் வந்து இதுக்கப்புறம் சரி பண்ணவே முடியாதுன்னு உடல் டேமேஜ் ஆயிடுச்சு, அவன் வந்து முடிஞ்சிருச்சுடா, இதுக்கப்புறம் ஒண்ணும் இல்லை, ஏதோ வாழணும், கொஞ்ச நாள் இருப்போம் அப்படின்ற ஒரு மனநிலை இருந்து அது வந்து அது சரண்டர். எந்த சரண்டர்னா ஃபோர்ஸ்டு சரண்டர், உங்களால இயலாமையினால சரண்டர். எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு கணவனோ மனைவியோ பொருந்தாத ஒரு வாழ்க்கையில உள்ள போயிட்டாங்க, இது ஏற்றுக்கொண்டுதான் சரண்டர் ஆகலாம், அந்த சரண்டர். ஆனா ஆண்டாளோட சரண்டர், சைத்தன்யாவோட சரண்டர், இல்லாட்டி சாம் தப்ரேஸோட சரண்டர், ரூமியோட சரண்டர், மில்ராப்பா டிபேட்டியன் குருவோட ஞானியோட சரண்டர், யாரி அப்படின்னு ஒரு ஞானி வெஸ்ட் பெங்கால் அவரோட சரண்டரு, ஆதிசங்கரோட சரண்டர், மாணிக்க வாசகரோட சரண்டர் தான் இந்த அல்டிமேட். திருப்பி உன் காலை பார்க்கணும், உன்னை பார்க்கணும்னா நான் திருப்பி பிறக்கிறேன்டா, மாணிக்க வாசகர் சொல்றேன். திருப்பி திருப்பி நான் உன்னை பார்க்கணும்னா, திருப்பி என்ன நானே பார்க்கணும்னா திருப்பி பிறக்கிறேன்டா. அங்க பிறந்துட்டேனே ஹனிசக்கில், இங்க திருப்பி பிறக்கிறேன். WILD ROSE தான் அனுபவித்துக் கொண்டே இருத்தல். நெகட்டிவ், அதாவது இப்ப ஷேடோ டென்னிஸ்ல தான் motivation and interest in the world. எப்பயுமே ஒரு புத்துணர்வுல இருக்குது. 24 ஹவர்ஸும் வேலை செய்யலாம், ஜாலியா இருக்கலாம், போகலாம், மகிழ்ச்சியா இருக்கலாம், உலகத்துல இருக்க எல்லாத்தையும் அனுபவிக்கலாம் அப்படின்றது.
இவங்க என்னன்னா நிழல் தன்மை டக்குன்னு தூங்கிடுவான், இதுக்கப்புறம் ஒன்றும் வாழறதுக்கு இல்லை, உடம்பு கெட்டு போச்சு, எல்லாம் போச்சு. டிஸ்இன்ட்ரெஸ்டட்னஸ், இன்டிஃபரண்ட், எதுலையுமே ஆர்வம் இல்லாமல் இருக்கிறது நிழல் தன்மையில. எதுலையுமே வந்து ஒரு உயிர்ப்பே, எமோஷனே, உணர்வே இல்லாம இருக்கு. பொண்ணு கல்யாணம் சரி பண்ணு, பையன் எக்ஸாம் பண்றான் போறான் போட்டோம், கடைக்கு போய் மளிகை சாமான் வாங்கிட்டு வா போலாம், இப்படியே உட்காந்துங்கிறீங்க, என்ன இப்போ இப்படிதான், இதுதான் மனநிலை, அவ்வளவுதான். பூகம்பம் வரைக்கும் போகுது, பூகம்பம் வந்துச்சுங்க, சரி வரட்டும், கரண்ட் இல்லை போய் ஈவிக்கு போங்க போலாம். அப்போ அந்த எமோஷனே இருக்காது. ஒரு வந்து ஒரு வெஜிடபிள் மாதிரி அந்த மனநிலை இருக்கிறது. Lack of interest, resignate to point of love, no point or love in life. ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த மனிதர்களுக்கு வாழ்க்கையும் இல்லை, அன்பும் இல்லை, ஒண்ணுமே கிடையாது. ஆனா முழு தன்மையில வாழ்க்கைய சனத்துக்கு சனம் ஒவ்வொரு டிராப்பும் வாழ வேண்டாம். ஒவ்வொரு டிராப்லயும் ஒவ்வொரு என்னுடைய வாழ்க்கையின் ஓட்டத்திலையும் அன்பு பீறிட்டுக்கிட்டு வரும். என்னுடைய ஒவ்வொரு செல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு பார்வையிலும் அன்பு மிளிர்ந்து கொண்டு அப்படியே அன்பா மட்டுமே நான் இருப்பேன் அப்படின்றது WILD ROSE. அடுத்து ஹாஃப் டெட், அதுல சொன்ன இல்லையா, பாதி செத்துட்டான். Going up indicates higher level of consciousness, mental awareness. இது பயங்கரமான மென்டல் அவேர்னஸ் கொடுக்கக்கூடியது. ஹையர் லெவல் ஆஃப் கான்சியஸ்னஸ்க்கு நம்ம எடுத்துட்டு போயிட்டே இருக்கு. சரண்டர், இருக்கிறதுல சரண்டர் தான் முக்கியம். ஸ்பின்னிங் வித் ஹேண்ட்ஸ், எப்பயுமே எதனா ஒரு சிக்கலை ஏற்படுத்தி கொண்டு சிக்கலுக்குள்ளே அமர்ந்திருப்பவர்கள் ஒண்ணு. அடுத்து தீர்க்க முடியாத சிக்கல் அப்படின்னு இடியாப்பு சிக்கல் இருக்குன்னு வச்சுங்க, அதெல்லாம் சூப்பரா கிளியர் பண்றதுக்கு WILD ROSE. அடுத்து gliding through life, rebirth in last kingdom of nature. அதை கிளைடிங் த்ரூ லைஃப், வாழ்க்கையை ஓட்டுவோம்பா, வாழ்க்கை ஓட்டுவோம்பா அப்படின்றதுல இருந்து நானே இந்த பிரபஞ்சத்தின் ராஜா அப்படின்றது தான் WILD ROSE. ஆமா, எனக்கு ஒரு வாய்ப்பு அளிக்கப்பட்டிருக்குது, நான் ஃபுல்லா வாழ்வேன், டு the full. அதாவது ஒரு தண்ணி டம்ளர் இருக்குன்னா ஃபுல்லா நிறைஞ்சு இருக்கிற மாதிரி நிறைந்து இருக்கிறேன் நான் WILD ROSE. அடுத்து ரொம்ப முக்கியமானது இந்த மலர் வந்து உலகியல் வாழ்க்கைக்கு, நம்ம உலகத்துக்கு வந்துட்டோம். நம்ம வந்து ஒரு கட்டத்துல என்ன ஆச்சுன்னா, இந்த ஆன்மீகன்ற போர்வையில நிறைய பேர் சொல்றது, உலகியல் வாழ்க்கையில் நீங்கள் சரியாக செய்யவில்லை, சரியாக செய்தீர்கள் என்றால் நீங்க வந்து பரலோக வாழ்க்கை கிடைக்காது, நீங்க இங்க வந்து உங்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் நிறைய இருந்துச்சுன்னா பரலோகத்துல நல்லா இருப்பீங்கன்னு போய் நிறைய கருத்துக்களை திணித்திட்டு இருப்பாங்க, சொர்க்கம் நரகம் அப்படின்னு. ஆனா இந்த மலர் என்ன சொல்றதுன்னா, வந்துட்டல இங்க இருக்கிறதெல்லாம் அனுபவி, முழுசா அனுபவி, மிச்சம் வைக்காத. முழு தன்மையோட ஒரு ஜென் குருவோ ஒரு நிகழ்சனத்துல மொத்தத்தையும் அனுபவி, ஒரு கட்டத்துல விடுபட்டுருவ, அமைதியா இருப்ப. இதுதான் WILD ROSE. முழுசா டிராப், கடைசி மூச்சு வரைக்கும் நீ டோட்டலா பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல் என்பதை உணர்ந்து கொண்டு செயல்படு. அப்படின்னு தான் WILD ROSE. Confused mentality நிறைய இருக்கும். விட்டமின் சி கம்மியா இருக்குது. ரோஸ் சிப்டி இந்த மலரை வந்து கஷாயமா யூஸ் பண்ணியிருக்காங்க. சாதாரணமா எங்க வேணாலும் வளரும். எங்க வேணாலும் வளரும்னா என்ன அர்த்தம்? எங்க வேணாலும் வாழ முடியும் என்னால, எல்லா இடமும் எனக்கு புனிதம். WILD ரோஸ்காரன் என்ன பண்ணுவான், சாதாரணமா யூரின் அடிக்கிற இடத்துல கூட போய் உட்காந்து சும்மா உட்காந்துருப்பான். ஒரு பெரிய புனிதமான இடத்துல அமைதியா உட்காந்துருப்பான். எதையும் வந்து மறுதளிக்கவே மாட்டான், வாழ்க்கையை மறுதளிக்கவே மாட்டான். நெகேஷனே கிடையாது, ரெசிஸ்டன்ஸே கிடையாது. இது எனக்கு நடந்துச்சுன்னா சப்பாத்தில ஏதோ ஒரு தவறான விஷயம் இருக்குது, அதை எடுத்து ஓரம் போட்டு அவன் போட்டு சாப்பிடணும். டோட்டல் சரணம். இன்னைக்கு இந்த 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 பிரபஞ்சம் எனக்கு இது அளித்திருக்கிறது, இதை நான் புரிந்து கொண்டு நான் இருக்கிறேன். எந்த குற்றமும் இல்லை, எந்த குறையும் இல்லை, சரண்டர், டோட்டல் சரண்டர். அடுத்து ரொம்ப இவங்களுக்கு என்னன்னா கொடுத்து கொண்டே இருக்கணும், எதனா கொடுத்துனே இருக்கணும். அதனாலதான் நேரத்துல எதனா வாங்கினே இருப்பான். இவனுக்கு நீங்க கொடுத்துனே இருக்கணும். ஷேடோ டைப் அந்த மலரின் அதிர்வலை தேட, அதாவது மலரின் அதிர்வலை தேவைக்கூடிய WILD ROSE நபர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, எல்லாரோட உழைப்பையும் சுரண்டி கொண்டே உழைப்பாலை மட்டுமே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். முழு தன்மை வந்து தான் கொடுத்துனே இருப்பாங்க. போய் ஒருத்தன் வருவான், அவன் 50,000 கேட்டிருப்பான், 1 லட்சம் கொடுப்பான். இவன் போயிட்டு சாவி வச்சுட்டேன்னு 1 லட்ச ரூபா வாங்கிட்டு போனவன் சாவியை மறந்தாங்க வச்சுட்டு இருப்பான். திருப்பி வந்தானா இன்னொரு 1 லட்சம் கொடுப்பான். அந்த மாதிரி கொடுக்குறவங்க அந்த மாதிரிலாம் இருக்காங்களா? இருக்காங்க, பார்த்துருக்கேன். அதனாலதான் இந்த ரெமடியை பத்தி ஒரு சிஸ்டம் வந்து ஒவ்வொரு இடத்துல பொருத்தி பார்க்கும்போது எவ்வளவு அழகா வாழ்க்கை வாழுறாங்க. WILD ROSE நபர்கள் வந்து முழு தன்மையில வந்துட்டாங்கன்னா அவனுக்கு குடும்பம், உறவினர்கள், பசங்க ஞாபகமே இருக்காது. உலகத்துக்காகவே வாழறவன் அவன் மட்டும்தான். அதே மாதிரி நிழல் தன்மையில குடும்பத்தை கெடுத்து குடும்பத்தினுடைய எல்லா பிரச்சனைகளையும் இழுத்து விட்டு எந்த விஷயத்தையுமே பண்ணாம இருக்கும் அவன் தான்.
பிரமிச்சு பார்த்துருங்க சில பேருடைய இயல்பாவே WILD ROSE இருக்கும். ஒரு சாப்பாடுன்னா ஒரு 10 பேருக்கு தான் சாப்பாடு இருக்கும், 20 சாப்பாடு வேணும். குழந்தைக்கு ஒரு ட்ரெஸ்னா 10 ட்ரெஸ் எடுத்துன்னு வருவான். ஃபாரின் போறோம் 5 லட்சம் செலவுனா 15 லட்சம் கொடுப்பான். 100 பேர் சாப்பாடுக்கு வர்றாங்கன்னா அந்த 1000 பேருக்கு சாப்பாடு செய்வான். அது அப்படியே நிழல் தன்மையில எப்படின்னா உட்காந்து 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 வீட்டுல எந்த வேலையும் செய்யாம வீட்டுல இருக்கவங்களுடைய எல்லா எனர்ஜியும் லிங்க் பண்ணி காசை எடுத்து வச்சுக்கிட்டு எதுக்குமே உணர்வு இல்லாம டோட்டலா உணர்வற்ற நிலையிலிருந்து பரிபூர்ண உணர்வு நிலையில இருப்பவன் wild rose. Love and physical incarnation. பிறந்துட்டேன், அன்பா இருப்பேன், அவ்வளவுதான். அவன் சொல்றத பிறந்துட்டோம்ல, அன்பா இருந்துட்டு போவோமே, என்ன இப்போ என்ன தப்பு இருக்கு உலகத்துல அப்படின்றவன். I weave things in my life. நான் வந்து என் வாழ்க்கையை நெய்கிறேன், என் வாழ்க்கையை வாழ்றேன். கரெக்டான வாழ்க்கை இருந்ததுன்னா WILD ROSE முழு தமிழ என் வாழ்க்கையை நான் வாழறேன், போ நீ எனக்கு சொல்லாத அப்படின்வான். I take them as a matter of course and accept them. நான் என் வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டேன், என் வாழ்க்கையில் சரணடைந்து கொண்டேன், என் வாழ்க்கையை வாழ்கிறேன், அவன் விட்ட வேலையை செய்கிறேன் அப்படின்னு. அதே மாதிரி என்னுடைய குறை, என்னுடைய பிரச்சனை, என்னுடைய ஃபினான்ஷியல் ப்ராப்ளமோ, என்னோட உடல் பாதிப்போ அதனை ஏற்றுக்கொண்டு வாழ்தானே ஆகணும், நிழல் தன்மையில வாழ்ந்துதானே ஆகணும் அப்படின்னு. Cannot change fate. அதாவது இவங்க என்ன முடிவு பண்ணிருப்பாங்க நிழல் தன்மையில, இதுக்கப்புறம் எது மாற்றத்துக்கு எதுவுமே சாத்தியமே இல்லைங்க, விட்டுருங்க, அப்படியே விடுங்க. அதே மாதிரி இவங்க வந்து ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆயிருந்தாங்கன்னா ஒன்றும் வேலைக்கு ஆகாது, விட்டுருங்க, நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுங்க அப்படின்னு. இதுக்கப்புறம் டெவலப்மெண்ட் இருக்காது. இன்க்யூரபிள் கண்டிஷன். இந்த வில்லோவும் WILD ரோஸும் ரொம்ப நாள் எடுக்கும். ஏன்னா இது அப்படியே பிளாட்டா இருக்கும், எனர்ஜி பிளாட்டா இருக்கும். நீங்க எதையுமே போட்டு அந்த இடத்துல ஒரு இயக்கத்துக்கே எடுத்துட்டு வர முடியாது. அந்த நிழல் தன்மையில இருக்கிற மனிதர்கள் கரெக்டா சாப்பிட மாட்டான், கரெக்டா ட்ரெஸ் போட மாட்டான், வீட்டை கவனிக்க மாட்டாங்க, வீட்லயே உட்காந்துருப்பாங்க, வேலைக்கு போக மாட்டான், பசங்களை என்ன படிக்கிறான்னு தெரியாது, பசங்க கிட்ட ஒரு இதுவா பேச மாட்டான். எல்லாத்தையுமே இன்னைக்கு எனக்கு சாப்பாடு கிடைச்சா போதும், தூங்கினா போதும், இல்லாட்டி குடிக்கிற பழக்கம்னா குடிக்கிற பழக்கத்தை வச்சுக்கின்னு போயிடும், அவ்வளவுதான், என்னைக்கு இன்னைக்கு இருந்தா போதுங்க அப்படின்னு நினைக்கிறதுல இருந்து, அது நிழல்தன்மையில இருந்து அவன் அந்த மாதிரி ஒரு முழு தன்மையில ஒரு குடும்பம் இருக்குதுன்னா அந்த குடும்பம் வந்து குறைந்த காலகட்டத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த சமூகத்துல ஏற்படும். அந்த குடும்பமே கொடுத்துட்டே இருக்கும்.
இவன் மட்டும் கொடுக்க மாட்டான், கொடுக்க வைப்பான். அந்த மாதிரி ரொட்டீனா ஒரே வேலை செஞ்சுக்கிட்டு ஒரே வேற மாதிரி வாழ்க்கை, ஒரே மாதிரி பிறவி, இதை பிரேக் பண்றது WILD ROSE. ஒரே மாதிரி வாழ்க்கை, ஒரே மாதிரி வேலை, ஒரே மாதிரி மனிதர்களை சந்திக்கிறீங்களா? WILD ROSE கொஞ்ச நாள் யூஸ் பண்ணீங்கன்னா டக்குன்னு பிரேக் ஆகும். ரொம்ப சுணக்கமா நடந்து போறது, lack of energy, flat energy இருக்குது. ஸ்ட்ரகிளிங் அண்ட் ரீஜெனரேஷன் சூப்பரான பாயிண்ட். புத்துணர்வு, தன்னைக்கு தானே புத்துணர்வு கொண்டுட்டே இருக்கிறது. புத்துணர்ச்சி, அதாவது புத்துணர்வாவே இருக்கிறது. உள்ள இருந்து பாருங்க, பக்கத்துல போனீங்கன்னாவே புத்துணர்ச்சி உண்டாயிட்டே இருக்கும். அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து யாருக்கு ஹெல்ப் பண்ணலாம், அடுத்து என்ன மாதிரி வந்து மனிதர்களை ஒருங்கிணைக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம். Connecting missing but the strength. Liver எனர்ஜியும் ஸ்பிளீன் எனர்ஜியும் கிட்னி எனர்ஜியும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. Lack of impulse, initiation, motivation. ஒரு உந்து சக்தியும் எதையும் வந்து முன்னோக்கி செயல்படுறதும் எதையுமே பண்ண மாட்டாங்க. அந்த நிழல் தன்மையில முட்டி பாதிக்கப்பட்டிருக்கும். ஏன்னா மூமெண்ட்டே இல்லை, மூமெண்ட்டே இல்லாம வீட்லயே உட்காந்தா முட்டி பாதிக்கப்பட்டிருக்கோம். லேர்னிங் ப்ராசஸ் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இவங்க லேர்னிங் ப்ராசஸ்ல இருக்கிறோம் நாம வாழ்க்கையில தெரிஞ்சுக்கணும். இவங்களுக்கு நடுவுல உள்ள வந்து அந்த ஆர்ஃபனேஜ் இருக்கிற குழந்தைகள், அனாதை குழந்தைகள், அப்பா அம்மானால பிரிந்த குழந்தைகளுக்கு இந்த மனநிலை உருவாகும். என்னன்னா முன்னாடி வந்து எதுவுமே இல்லை, வாழ்க்கையே இல்லை அவங்களுக்கு முன்னாடி. இப்போ ஆர்ஃபனேஜில் இருக்கவங்க என்ன வாழ்க்கை இருக்கும்? இப்போ டர்க்கில இருக்கிற மனநிலை, ஒரு பூகம்பம், சுனாமி போன்றெல்லாம் ஏற்பட்டது. ஒரு டைம் பீயிங்க்கு அவங்களுக்கு பின்னாடி மாறுற வரைக்கும் அவங்களோட எதிர்காலம் ஒண்ணுமே இல்லை. கோடிக்கணக்கான ரூபாய்கள் போய்விட்டது, எதிர்காலம் இல்லை. அது வந்து தற்காலிக மனநிலையா அந்த WILD ROSE மனநிலை இருக்கும். அதுல இருந்து இந்த மாதிரி மனநிலைக்கு அந்த மாதிரி பாதிப்பு உள்ளாகும் போது அவங்களுக்கு WILD ROSE கிடைச்சதுன்னா டக்குன்னு எஸ், அடுத்து என்ன பண்ணலாம், எப்படி மாற்றி அமைச்சு கொள்ளலாம் நம்ம வாழ்க்கைன்னு போவாங்க. இன்ஃபிளெக்சிபிள் மேரேஜ் அடுத்து முக்கியமான பாயிண்ட். வீட்டுல மேரேஜ் இருக்குது, ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ வந்து மாற்றவே முடியல அவங்கள நம்ம அப்படின்னும் போது கண்டிஷன்ல நம்ம இதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். இதுல இருந்து மூவ்மெண்ட்டே இல்லை, அப்படியே அப்படியே ஸ்ட்ரக் ஆகி நிக்குதுன்னா அங்க WILD ROSE மட்டும் எடுத்தோம்னா ஏதோ ஒரு தீர்வு வரும். அடுத்து கீமோதெரபி கொடுத்தாங்க, கேன்சர் கீமோதெரபி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கண்டிஷன்ல அவங்களுக்கு அந்த WILD ROSE மனநிலை இருக்கு, அவங்களுக்கு கொடுக்கலாம். கிளியரா வாழ்க்கையை பார்ப்பதற்கு. அதே மாதிரி ரிஜெக்டிங் ஃபேட், விதியை தள்ளி வச்சுக்கிட்டு நான் வாழ முடியும். என்ன விதி, நீ இப்படிதான்டா வாழ்க்கை. நிறைய பேர் இருக்காங்க, ஒரு ஒரு வீடியோ கூட பார்த்துருப்பீங்க, கையும் இருக்காது காலும் இருக்காது ஒருத்தனுக்கு. அவன் பெரிய சாதனை பண்ணியிருப்பான். அவன் வந்து முழுக்க முழுக்க WILD ROSE. அவன் இது என் விதி, அது கை காலில் இருந்து என் விதி, அதையும் மாத்தி அமைப்பேன். 100% WILD ROSE.
இல்ல எது சாத்தியம், இதெல்லாம் இருந்தும் உக்காந்துங்கிறான் பாருங்க, அது இதெல்லாம் இருந்தும் சும்மா உட்காந்துருப்போம் ஒருத்தன். இது ரெண்டு இல்லாம ஒருத்தன் அதை மீறி அந்த விதியை மாற்றி அமைக்கக்கூடியது. விதியை மாற்ற, என் விதிங்க அனுபவிச்சுதான் ஆகணும்னு ஒரு வார்த்தை உங்களுக்கு வந்துருச்சுன்னா WILD ROSE தானே, டப்புன்னு மாத்தணும். விதி அனுபவிச்சுதான் ஆகணும்னா WILD ROSE, என் விதி நான் அனுபவிக்கிறேன்னா அது பைன். கண்டிஷன் என்னன்னா அனுபவிச்சுதான் ஆகணும், there is no scope for, அதாவது அனுபவிச்சுதான் ஆகணும்னா இதுக்கப்புறம் டெவலப்மெண்ட் இருக்க போறது இல்லைன்னு அர்த்தம் விதியில. ஆனா பைன்ல கில்ட் கான்சியஸ் இருக்கு, நான் அனுபவிக்கிறது அடுத்து மாறலாம், அது அனுபவிக்கிறது என்னுடைய விதினால. அது விதியில மூணு இருக்கு, வில்லோ, பைனு, WILD ROSE, மூணு. பேட் போஸ்டர்ஸ், உட்காந்துங்கிறதே ஒரு மாதிரி உட்காந்துங்கிறது, வீக் ஸ்பைன், ஸ்பைனல் கார்டு முதுகெலும்பு வீக்கா இருக்கும் அவங்களுக்கு. புவர் சர்க்குலேட்டரி சிஸ்டம், உட்காந்துனே இருக்கிறதுனால சர்க்குலேஷன் நடக்கிறது இல்லை, நடந்து என்ன ஆக போகுது அப்படின்னுவாங்க. அதே மாதிரி no true acceptance, end point ரெமெடின்றாங்க. என் பாயிண்ட்னா ஒரு முடிவு பண்ணிட்டு தான் உட்காந்துருப்பாங்க, இதெல்லாம் மேலக்கே ஆகாது பாருங்க. அப்புறம் ஈகோ சென்ட்ரிக் பேரண்ட்ஸ், ரொம்ப அதிகமா ஈகோவா இருக்கிற பேரண்ட்டுக்கு பிறக்கிற குழந்தைகள் WILD ரோஸா இருக்கும். அப்பா என் விதி, எங்க அப்பா அம்மா இப்படி பிறந்து வந்துட்டாங்க, நான் அனுபவிச்சு தான் ஆகணும். இவங்களை வந்து ஈஸியா வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட்டின்னு வர முடியாது, ஈஸியா ஹீல் பண்ண முடியாது, ரொம்ப நாள் எடுக்கும். Life affirming spirit within him will awaken, அதாவது உள்ளுக்குள்ள இருக்கிற உயிரை மீட்டெடுக்க இது ஒர்க் பண்ணும். ரெசிஸ்டன்ஸ் is futile, அதாவது இவங்க என்ன தெரிஞ்சுக்குவாங்கன்னா எதையுமே எதிர்க்க வேண்டியதில்லை, நம்ம பாட்டுக்கு போயினே இருக்கலாம். அப்யூசிவ் ரிலேஷன்ஷிப், அடிதடி, எப்ப பார்த்தாலும் சண்டை, ரிலேஷன்ஷிப் ஹஸ்பண்ட் ரிலேஷன்ஷிப்ல எப்பயுமே ஒரு முரண்பாடான நிலை இருக்குதுன்னா அது வந்து WILD ROSE மனது. இவங்க எல்லாத்தையும் காலம் தள்ளி போட்டுட்டே வருவாங்க. எக்ஸ்ட்ரீமான ஷேடோ டெண்டன்சில எக்ஸ்ட்ரீமான நெகட்டிவிட்டி இருப்பாங்க. நெகட்டிவ் வாழ்க்கையை வந்து நெகட்டிவா, பெசிமிஸ்டிக்காக, தவறான விஷயமாவே பார்ப்பாங்க. என் வாழ்க்கையில எல்லாமே தவறாவே இருக்கு. ஷேப்லெஸ், ஃபார்ம்லெஸ், நெகட்டிவ், கான்ஸ்டன்ட், உருவமற்ற, வடிவமற்ற, எதிர்மறையான, மாற்ற முடியாத வாழ்க்கை இது அப்படின்னு. எதிர்மறையான, வடிவமற்ற, நிறமற்ற அப்படின்றது அந்த அப்படிமா இருப்பாங்க. எப்படி இருப்பாங்கன்னா ஒரு ஜடம் மாதிரி இருப்பாங்க, மூவ்மெண்ட்டே இருக்காது. ஆனா முழு தன்மையில இவங்களோட இருந்தீங்கன்னா அந்த கிரேட் மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ் இவங்கெல்லாம் பெரிய பெரிய ஸ்பீக்கர்ஸ், எல்லாத்தையுமே ஒரு ஃப்ளூயிடா ஈஸியா யதார்த்தமா வாழ்க்கை வாழ்வாங்க. கான்ஸ்டன்ட் சேஞ்ச், வாழ்க்கை என்பது மாற்றத்துக்குரியதுன்னு தெரிந்து கொள்வாங்க. ஈவன் வந்து அதை ஃபர்ஸ்ட் சொன்னேன் இல்லையா, அதிகப்படியான பணமும் இந்த மனநிலை உருவாக்கும். அப்படியே சைலண்டா உட்காந்துங்கிறது. They keep tuning until their problem is resolved. ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஒரு தீர்வை, ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கடைசி வரைக்கும் எடுத்து வந்து பிரச்சனைக்கு தீர்வு முடிக்கணும்னா இது மட்டும் தான் ரெமெடியே. ஒரு பிரச்சனை இருக்குது, அது தீர்க்க முடியாத பிரச்சனை இருக்குது, பல்வேறு சிக்கல் இருக்குது. WILD ROSE அந்த சிக்கலை எடுத்து வந்து மீட்டு அழகா கொடுத்தோம். இவங்க தான் பண்ண முடியும். To give inner freedom. Inner freedom அப்படின்னா உள்ள உள்ள ஒரு விடுதலை, உள் விடுதலை. Joy and commitment to life despite trials and pain. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் நான் வாழ வந்திருக்கிறேன், நான் வாழ வேண்டும், நான் எனக்கு கிடைத்த வாழ்க்கையை வாழ்வேன் அப்படின்னு சொல்றது. குடு ஈர்ப்பு. இவங்க இவங்க இவங்களை நோக்கி நிறைய நிறைய பேர் ஈர்க்கப்படுவாங்க. இவங்க கொடுத்துனே இருப்பாங்க, எல்லாரையும் வழி நடத்தினே இருப்பாங்க. இவங்க முழு தன்மையில அற்புதமான ரெமெடி இது. கொடுக்கறதுக்குன்னே பிறந்த ரெமெடி WILD ROSE. நிறைய புக்ஸ்ல பாத்தீங்கன்னா இதை இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்க. நீங்க WILD ROSE எடுத்தீங்கன்னா பாக்கெட்ல இருந்து அப்படியே எடுத்து பணம் கட்டா எடுத்து அப்படியே கொடுத்துட்டு அப்படியே போயின்னு இருப்பான். அந்த மாதிரி மனிதர்களை நான் பார்த்திருக்கேன், பிரமிச்சிருக்கேன். அதான் WILD ரோஸோட தன்மை இருக்குன்னு. பிளான்ட், அந்த மரம் எப்படின்னா ரோசா கேனினான்றது பியூட்டிஃபுல், பெரிய மலர் இருக்கிறதுல இதுதான் பெரிய மலர். அது பாத்தீங்கன்னா கருமி, அதாவது மத்தவங்களை நம்பிய வாழ ஷேடோ டைப்ல மத்தவங்களை நம்பிய வாழற மனிதன்ல இருந்து இருக்கிறதுல பெரிய மலர், பெரிய மனசு, பெரிய மலர் இதுதான். 38ல ஸ்டார்ட் எனர்ஜெட்டிக்ல எது ஒன்னாலும் புத்துணர்வா ஸ்டார்ட் பண்றது. வெளியே பாத்தீங்கன்னா அப்படியே ரோஸ் கலர்ல, உள்ள பாத்தீங்கன்னா வெள்ளை கலர்ல, அதுக்குள்ள பாத்தீங்கன்னா மஞ்சள் கலர்ல இருக்கும். ரெண்டு மலருமே ஏறக்குறைய ஒரே மாதிரி இருக்கும், சிமிலா இருக்கு. நம்ம இன்னைக்கு இருக்கிற ஹனிசக்கிளும் வைல்ட் ரோஸும். ஆர்ச்சிங் ஸ்டெம், ஆர்ச்சிங் ஸ்டெம்னா கீழே இருக்கிற அந்த தண்டு, அந்த செடி என்னன்னா அப்படியே கண்ணாபுண்ணான்னு இருக்கும். கண்ணாபுண்ணான்னா பெரும் சிக்கலாவா இந்த பக்கம் வளரும், அந்த பக்கம் வளரும், இந்த பக்கம் வளரும், இந்த அதனால WILD ROSE காரங்க இந்த மாதிரி ஆளுங்களும் நீங்க கணிக்கவே முடியாது. Flexible and are an echo of spring, ஃபிளெக்சிபிலிட்டியா இருக்கும். Resign to all that happens, flexible. சுத்தி இருக்கிறதெல்லாம் வந்து கவனிக்க கவனிக்க கவனிக்காது, அமைதியா இருக்கும்.
சப்போர்ட் இதுக்கு மற்றவங்களுக்கு தேவைப்படும். ரொம்ப ஸ்ட்ராங்கான முள் இருக்கும், அதை போய் தொட்டீங்கன்னா கண்டிப்பாக ரத்தத்தை பார்க்காம கூடாது. ரத்தத்தை உறிஞ்சுற அட்டை பூச்சி மாதிரி மனிதர்கள் நிழல் தன்மையில WILD ROSE. அதே முழு தன்மையில கர்ணன் வந்து புண்ணியத்தை கொடுக்கறதுக்கு ரத்தத்துல தாரை வார்த்து புண்ணியத்தையும் கொடுத்தான் பாருங்க. டேய், நான் வந்து பரலோகத்து, அதாவது நான் வந்து சொர்க்கத்துக்கு போனேன்னா எனக்கு புண்ணியம் வேணும், அந்த புண்ணியம் கூட எனக்கு தேவையில்லடா, போடா. அவன் திருப்பி ரத்தத்துல கொடுக்குறான் கண்ணங்கிட்ட கர்ணன். அதுதான் வந்து WILD ROSE. ஏன்னா என்னடா இதெல்லாம் கேட்டா போடா, இருக்கிறதையும் கொடுத்துரு. ப்ராமினென்ட் அண்ட் எக்ஸ்ட்ரீம்லி ஷார்ப்பா இருக்குது. பிளட் will Tran டேகி, டாக் ஃபிளவர்ன்றாங்க. டேகி, டாகி அப்படி, டேகர் அப்படின்னா பிரெஞ்சு வேர்ட்ல வந்து கத்தின் மாதிரி இருக்கும், கத்தி மாதிரி குத்துறதான் அந்த முள்ளு. 5 பெட்டல்ஸ், 5 இதழ்கள் இருக்கக்கூடியது. Golden yellow stamens, satellite receiver to get signals and stimulus. ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நிழல் தன்மையில சிக்னலே கிடைக்காது, ஆனா சூப்பரா சிக்னலை ரிசீவ் பண்றது தான். அதனாலதான் அது பாக்குறதுக்கே பெருசா இருக்கும், அப்படியே பிளாட்டா மேல இருந்து ரிசீவ் பண்ணிட்டே இருக்கும். ரெண்டு மலருமே வானத்தை நோக்கி பார்த்துனே இருக்கும். கிளியரா இண்டிகேஷன் வானத்தை நோக்கி பார்க்கறது. லையிங் இன் த ஸ்கன், கீழே வந்து அப்படியே சன்ல வந்து இருக்கும், சன்னை பார்த்துக்கிட்டே இருக்கும். ஆல் டைரக்ஷன், எல்லா டைரக்ஷனும் கூர்ந்து கவனிச்சுட்டே இருக்கும். கூரிய பார்வை. கூரிய பார்வைன்னா அதாவது மற்றவங்களை வந்து குறை சொல்வதற்காக இல்லை, எல்லாமே இந்த தானே, நானே அதுதானே, அப்படியே இருக்கிறது. அவன் சைலண்டா, அதாவது பரம ஆனந்தத்துல இருக்கிறது. அந்த நிலை தான் wild rose. Abundant wild rose bush frustrate experience. அதாவது வாழ்க்கையில அவ்வளவு துன்பத்தை காட்டுவது தான் அந்த முள்ளு இருக்கு. ஆனா பூக்கள் ஏகப்பட்ட பூக்கள் வெளியே தள்ளுமா, பூத்துக்கிட்டே இருக்கும். அந்த WILD ROSE வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். அது அப்படியே வந்துகிட்டே இருக்கும், பூக்கள் வந்துகிட்டே இருக்கும், எடுக்க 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 எடுக்க. WILD ரோஸை வந்து அமுத சுரபின்னு சொல்லலாம், அச்சய பாத்திரம், கற்பக விருட்சம், இதெல்லாம் வந்து குபேர சம்பத்து, இதெல்லாமே WILD ROSE. WILD ROSE மனிதர்களால தான் நம்ம இவ்வளோ சுகத்தை அனுபவிச்சுக்கிறோம். மனிதன் வந்து தன்னுடைய அறிவை தானமாகவும் கொடுக்க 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 கொடுக்காத ஞானத்தை தானமாகவும் தன்னுடைய செல்வத்தை தானமாக கொடுத்ததுனாலதான் இவ்வளோ மாற்றங்கள் இருக்குது. உலகத்தை கொண்டாட்டமாக மாற்றியவர்கள் WILD ROSE. கொண்டாடுவோம் WILD ROSE மலரை.